இன்றைய திருமந்திரம் 6 ஆதாரம். நாளும் இருமூன்றும் ஈரைந்தும் ஈராறும் கோவிமேல் நின்ற குறிகள் 16ம் மூலம் கண்டு ஆங்கே முடிந்து முதல் இரண்டும் காலங் கண்டான் அடிகாணலும் ஆமே. பொருள்: அகநிலைகள் ஆறும் வருமாறு. 4 இதழ்கள் உள்ள மூலமும் மூலாதாரம், 6 இதழ்கள் உள்ள கொப்பூழம் சுவாதிட்டானம், 10 இதழ்கள் உள்ள மேல் வயிறும் மணிபூரகம், 12 இதழ்கள் உள்ள நெஞ்சமும் அநாகதம், 16 இதழ்கள் உள்ள மிடரும் விசுத்தி, 2 இதழ்கள் உள்ள புருவ நடுவும் ஆக்னேயம் ஆகிய 6 இடங்களும் 6 ஆதாரங்கள் எனப்படும். இந்நிலை களங்களை நினைத்து வழிபட காலத்தை தோற்றுவித்து தொழில்படுத்தும் சிவபெருமானின் திருவடி காணலாகும்.